இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் தாக பித்தம். தாக பித்தத்தோட குணங்கள் எப்படி இருக்குன்னா, வயிற்றில் சுவாதிஷ்டான பகுதி, அதாவது அடி வயிற்றில் ரொம்ப பதபதைப்பு உண்டாகும். உடலில் எல்லா பகுதியிலையும் தீ வச்சு சுட்ட மாதிரி சுடும். தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பலகாரங்கள் மேலே, நொறுக்கு தீனி மேலே ரொம்ப ஆசைகள் உண்டாகும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. கழுத்து பகுதியில் எப்போதும் வேர்த்துக்கிட்டே இருக்கும். கழுத்தோட கீழ்ப்பக்கமும் நாக்கு நாக்கோட கீழ்ப்பக்கமும் அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிடும். இவங்க வந்து புளிப்பு சுவை மேலே அதிகமாக விருப்பப்படுவாங்க, புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குணங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து தாக பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.